ராகி அடை பிடிக்கும், ஆனால் கல் மாதிரி இருக்கனால வீட்டில் யாரும் சாப்பிட மாட்றாங்களா? நான் சொல்கிற டிப்ஸில் செஞ்சிங்கன்னா நல்ல சாஃப்டாக பஞ்சு மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகா ஒரு நாலு பல்லு பூண்டு, ஒரு ஸ்பூன் சோம்பை மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. நான் ஒரே ஒரு காஞ்ச மிளகா தான் போட்டிருக்கேன். அண்ட் then வந்து ஒரு சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு பொடுசாக கட் பண்ணி ஒரு கடாய் வச்சு மூணு ஸ்பூன் எண்ணெய், இந்த வெங்காயம் அரைச்ச விழுது போட்டு ஒரு வதக்கு வதக்கிடுங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுருங்க. லைட்டாக பச்சை வாசனை போன உடனே முருங்கைக்கீரை நல்லா ரெண்டு கை போட்டுக்கோங்க. முருங்கைக்கீரை உங்களுக்கு அயன் ரிச், முடி கொட்டுறவங்க, ரத்த சோகை இருக்கவங்களாம் இதை கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டுக்கலாம். ராகியில் வந்து கால்சியம் நிறைய இருக்கிறதுனால எலும்பு தேய்மானம்லாம் வராமல் தடுக்கலாம். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிடலாம். அண்ட் then வதக்கிட்டு மாவையும் போட்டு லைட்டாக சூடு வர வதக்கிட்டு கொஞ்சம் உங்களுக்கு தோ தோராயமாக தோணும் இல்லையா, அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து கலந்து தட்டி சுட்டு பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஆறி போய் சாப்பிட்டிங்கன்னா கூட நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி என் சின்ன பையனுக்கு ஸ்நாக்ஸ்க்கே கொடுத்து விட்டு. புதுசாக பண்ணுறவங்க பயப்படாதீங்க. தண்ணி ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா அப்புறமா கொஞ்சம் மாவு போட்டுக்கலாம். தண்ணி பத்தலைனாலும் அப்புறமா ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த சூட்டில் ஊ ஊற்றும் போது கொஞ்சம் மாவு வெந்து உங்களுக்கு அந்த ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஊற்றி மூடி வைக்க சொல்கிறது. நான் வந்து இன்றைக்கி வெள்ளை துணியில் தட்டியிருக்கேன். வாழை இலையில தட்டினீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். டேரெக்டாக தவால கூட தட்டலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.